Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது பனங்கிழங்குல கட்லெட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேக வச்ச பனங்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இதை கேரட் துருவுறதில் துருவிக்கலாம். ப்ரெட்டு 3 எடுத்திருக்கேன். ஓரத்தை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிடலாம். ப்ரெட்டு தூளை இதில் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு தண்ணி தெளித்து தட்டிடலாம். பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கட்லெட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு பக்கம் சவந்துடுச்சு, இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இது நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் சவந்துடுச்சு, இப்போ இதை நாம் எடுத்துடலாம். மீதி கட்லெட்டை போட்டுடலாம். நம்மளுடைய பனங்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. கட்லெட்டை மைதா கரைசலில் கலந்துட்டு பிரெட் தூளில் பரட்டிட்டு எண்ணெயிலையும் பொரிச்சு எடுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.